ஹாய் கைஸ், நான் உங்க blackraavanan.
நான் உங்க தேவூட்டி.
ஐரா குட்டி வந்து தூங்கிட்டா, அதனால தூங்க வச்சுட்டு அப்படியே நாங்கள் இதாக வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். நம்ம யூடியூப்பில் நம்ம வந்து லாங் வீடியோஸ் எல்லாம் போட கொஞ்சம் வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். திரும்ப நாங்கள் வந்து லாங் வீடியோ போடலான்னு இருக்கோம். அது எந்த மாதிரி கண்டென்ட்னா ஃபேமிலி கண்டென்ட் தான். என்னன்னா, என்ன கண்டென்ட்டு?
என்ன கண்டென்ட்?
கண்டென்ட் என்னன்னா எங்கள் டெய்லி லைஃப் தான். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன நடக்குது அதை வந்து நாங்கள் வந்து யூடியூப்பில் லாங் வீடியோ போடலான்னு இருக்கோம். நிறைய சண்டைகள், பாசங்கள் நிறைய வரும்.
மட்டும்தான் இருக்கு.
சண்டை மட்டும் இருக்கா? சரி ஓகே விடு, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்ல. ஓகே கைஸ், நம்ம சேனலில் யாராவது புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்ன தேவுட்டி, இன்னைக்குள்ளதை தொடங்கிறோமா? இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக தொடங்கிறோம். டே 1.
டே 1.
இன்னைக்கு டே 1ல என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்றியா நம்ம மக்களுக்கு?
எனக்கா இல்ல?
இல்லை, காமனா ஃபுல்லா சொல்லிடு. காலமையிலேருந்து இதை இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு.
ஃபுல்லா ஐரோட பேக்லயே தான்.
ஆமாம், இவ ஐரோட பேக்கில். காலம் எப்படின்னா நான் ஐரு, அதுக்கப்புறம் என்னோட ஒய்ஃபு, அம்மா. வீட்டில் நாங்கள் 4 பேர் தான் உண்டு. என்னன்னா அம்மா ஃபர்ஸ்ட் எழும்புறது யாரு காலமை?
ஆமா.
ஐரூரில் எழும்புவோம் 4 மணிக்கெல்லாம்.
ஐரு.
ஆமாம், அவன் 4 மணிக்கெல்லாம் எழும்பிடுவா. எழும்பிட்டு நல்லா விளையாடுவா.
சவுண்டு போட்டுட்டு இருப்பா.
ஆமாம், நல்லா சவுண்டு போட்டு விளையாடிட்டே இருப்பா. அந்த வீடியோ ஏதாவது இருக்கா நைட்டு விளையாடுறது, காலத்து விளையாடுறது? இல்லை இல்லை. சரி, நாங்கள் இனி நாளை உள்ள இதில் நாங்கள் வந்து ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு 6 மணி போல எல்லாம் அம்மா எழும்பிடுவாங்க எல்லாம். நானும் தேவட்டியும் வந்து எத்தனை மணி ஆகும்?
9, 9:30 ஆகும்.
9, 9:30 ஆகும். தேவட்டி 9:30 ஆகும். நான் ஒரு 10, 11 மணி ஆகும்.
12க்கு ஆகும்.
12 மணி. அது என்னன்னு காய்ஸ், நான் வந்து நைட்டெல்லாம் எடிட்டிங் பயங்கரமாக இருக்கும். ஒரு 2 மணி 3 மணி வரைக்கும் நான் எடிட்டிங் எல்லாம் பண்ணி அப்படியே நல்ல டயர்டில் அப்படியே தூங்கிடுவேன். அதுதான் விஷயம், லேட்டாக எழும்புறது. அதுக்கப்புறம் என்னென்னா எழும்பிட்டு நாங்கள் ஃப்ரெஷ் அப் எல்லாம் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஐருவை நாங்கள் வந்து ரெடி பண்ணிடுவோம். எப்படி?
ஐரோனை அம்மா குளிப்பிக்கும்.
நீ குளிப்பிக்க மாட்ட?
தெரியாது எனக்கு.
குழந்தைய வந்து இவ குளிப்பிக்க மாட்டா, என்னோட அம்மா தான் குளிப்பிப்பாங்க. குளிப்பிச்சு அவளுக்கு வந்து மேக்கப் எல்லாம் போட்டு, மேக்கப் இவ தான் போடுவா, நீ தானே போடுவ? அதுக்கு ஒரு நேக் வச்சிருக்கு.
குளிப்பிக்க மாத்திரம் அம்மா.
மேக்கப் வந்து குழந்தை தூங்குனதுக்கு அப்புறம் அவளுக்கு தெரியாம மேக்கப் போடுவா. ஏன்னா முழிச்சிருக்கும் போது அவளுக்கு மேக்கப் போட்டேன்னா என்ன பண்ணுவா?
விட மாட்டான்.
விட மாட்டா, ரொம்ப சத்தம் போட்டுருவா.
சும்மா கை இப்படி கொண்டு போனாலே அவளுக்கு தெரியும்.
இப்படி வச்ச உடனே இப்படி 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 மூஞ்ச ஆட்டிடுவா.
ம்.
அதுக்கப்புறம் என்னன்னா ஐருவா நாங்கள் வந்து அப்படியே ரெடி பண்ணி விட்டுட்டோம் இன்னைக்கு. அதுக்கப்புறம் என்னது, அதுக்கப்புறம் தேவட்டி வந்து காப்பி குடிக்க போயிடுவா.
ஓ, காலையில எந்திரிச்சு நான் க்ளோத் எல்லாம் வாஷ் பண்ணி வாஷ் பண்ண போடும்.
ஆ ஆ ஆ வாஷ் பண்ணுவா, துணியெல்லாம் வாஷ் பண்ணுவா, சொல்லு.
ആ, വാഷ് ചെയ്യും.
ஆ
പിന്നെ അത് കഴിഞ്ഞ് ഐറൂനെ കുളിപ്പിച്ച് തരും.
ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
പിന്നെ ഐറൂന്റെ മേക്കപ്പ്, പിന്നെ ഐറൂനെ ഉറക്കും. പിന്നെ ഞാൻ കാപ്പി കുടിക്കും.
காப்பி குடிப்பா, எனக்கு எடுத்து தர மாட்டா.
എപ്പോ എഴുന്നേക്കും ചോദിച്ചു നോക്ക്.
ஏன் இன்னைக்கு எத்தனை மணிக்கு நான் எழும்புனேன்? நேரம் எழும்புனேன். அப்படியே அந்த இது காஷ்மீர் அந்த பாகிஸ்தான் அந்த ப்ராப்ளம் போயிட்டு இருக்குல்ல, அந்த நியூஸ் ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். எப்படி ஒரு 12 மணி வரை தான் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன் அந்த நியூஸு. அப்பா அது பயங்கரமாக போயிட்டு இருக்குல்ல. ஏன்னா தெரிஞ்சு அங்கே இப்போ அட்டாக் எல்லாம் பயங்கரமாக எல்லாம் போயிட்டு இருக்கு.
ഉം.
இது இந்தியா வந்து பயங்கரமாக ரிவெஞ்ச் கொடுக்கணும்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் என்னது, நான் எழும்பிட்டேன்.
அதுக்கப்புறம் என்னது?
அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே எழும்பிட்டேன். எழும்பினதும் தேவட்டி வந்து எனக்கு வந்து காப்பி ரெடி பண்ணி வச்சிருந்தா.
കാപ്പി കുടിക്കാൻ വിളിച്ചാ വരില്ല,
ஏன்?
ഫോൺ பார்த்துட்டு இருக்கும்.
ஆமாம், ஃபோனில் அடிக்ட் ஆகிட்டேன்.
ஆமா, fully addict,
என்னன்னா information knowledge நான் கெயின் பண்ணிட்டு இருக்கேன்.
fully addict, phone addict.
addict ஒன்றும் இல்லை, Knowledge உலகத்தில் இருக்க விஷயங்கள் எல்லாம் வந்து நான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி அடிக்ட் ஒன்றும் கிடையாது.
ഓ,
தேவை உள்ள விஷயம் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். சரியா? நீ உன இஷ்டத்துக்கு ஒன்றும் அடிச்சு விடாத.
ബാത്റൂമിൽ പോകുമ്പോ വരെ ഫോൺ എടുത്തിട്ട് പോവാ.
என் பாத்ரூமில் காய்ஸ் நீங்கள் எடுத்துட்டு போக மாட்டீங்களா?
ഒരു മണിക്കൂർ ഞാൻ എടുത്തിട്ട് പോവില്ല.
நீ எடுத்துட்டு போக மாட்டியா? நான் வேற விஷயம் எல்லாம் சொல்லுவேன்.
ഏതെങ്കിലും ഒരു ദിവസം എപ്പോഴെങ്കിലും.
வேண்டாம் வேண்டாம். சரி விடு விடு விடு.
ആ,
அதுக்கப்புறம் எனக்கு என்ன காப்பி என்ன தந்த?
പഴങ്കഞ്ഞി.
பழங்கஞ்சி. காப்பி இன்னைக்கு போடல இல்ல?
ഇന്ന് ദോശ,
ஆமாம், வீட்டில் சாதனை இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப பஞ்சத்தில் இருக்கோம்.
ദോശയും ചട്നി ഉണ്ടായിരുന്നു ഗൈസ്.
தோசையும் சட்னியும், எனக்கு தோசையும் சட்னியும் பிடிக்காது. அதனால் பழஞ்சியும் அந்த சாலை பொரிச்ச மீன், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊறுகாய் போட்டு அதை அப்படியே கொஞ்சம் உப்பும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே குழச்சி அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த பொரிச்ச மீன் அப்படியே சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும். அப்படி தானே?
നിനക്ക് കാലയിல ഇത് കഞ്ഞി കുടിക്കാൻ ഇഷ്ടല്ല.
இஷ்டம் இல்லை இல்லை. சூப்பர். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் என்னன்னா தேவட்டி வந்து என்கிட்ட பயங்கர சண்டையில் இருக்கா. சண்டை போட்டா. எதுக்குன்னா, எதுக்கு சண்டை போட்ட?
எதுக்கு எதுக்கு சொல்லு?
நீ தான் சொல்லு, நீ தான் சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
என்னன்னா அவளுக்கு வந்து வீட்டுக்கு போக ஆசையாக இருக்கான். நான் ஏதோ கூட்டிட்டு போகாதது மாதிரி. நான் உன்னை கூட்டிட்டு போவேன்னு தான் சொன்னேன். என்ன?
நான் பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் இங்க வந்தேன்.
ஆ
எப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். இப்போ ஏப்ரல் முடிய போகுது, மே ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆ
எத்தனை மாசம் ஆச்சு நான் வீட்டுக்கு போய்? எனக்கு எனக்கு
நான் உன்னை கொண்டு போகலான்னு நான் சொல்லியாச்சா? இப்போ வீக்கெண்டு நான் ட்ரெயின் டிக்கெட்டு நான் பார்த்தேன்.
ட்ரெயின் டிக்கெட்டு பார்த்தேன் கைஸ், டிக்கெட் எதுவுமே இல்லை. தட்கல்ல போடலான்னு பார்த்தா அதுவும் இல்லை. குழந்தைய வச்சுட்டு அங்கே வர கோழிக்கோடு வர போகணும். இவ்வளோ கொஞ்சம் அது அறிவு இருக்கா? பஸ்ஸில் போனால் குழந்தை அவ கிடப்பாளா? நீ சொல்லு. ஸ்லீப்பர் பஸ்ஸில் அவ படுப்பாளா? ஆல்ரெடி ரூமில் கிடந்த கட்டில தூக்கி தான் இங்கே ஸ்டுடியோவில் தூக்கி போட்டிருக்கோம். ஒரு இடத்துல கிடக்க மாட்டா. கடந்தனா ரொம்ப அழுதுகிட்டே இருப்பா. அதனால நான் நெக்ஸ்ட் வீக்கில் நான் ஏதாவது பிளான் பண்ணுறேன், விடு.
സത്യം.
ஏ, நான் பிளான் பண்ணுறேன், நான் கூட்டிகிட்டு போகலான்னு இல்லை சொன்னேன், போக மாட்டேன்னு ஏதாவது சொன்னேன்னா? இவ்வளோ நினைப்பு என்னன்னா, நான் வந்து அவளுக்கு அம்மாவை பார்க்க விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளே 1008 அவன் மைண்டில் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பொண்ணுங்களெல்லாம் தெரியும்ல, கஷ்டம்.
കൊണ്ടുപോ.
ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க கத்துக்கோ, சரியா? எனக்கு தெரியும், ஒருக்கா சொன்னா எனக்கு தெரியும். சும்மா என்கிட்ட சொல்லி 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 இருக்காத. ஒரு 1008 தடவை டெய்லி சொல்லி சொல்லி இருப்பா. அது கேட்கும்போது நமக்கு கிறுக்கலாவும், நம்ம கூட்டிட்டு போகாம இருக்கான். சுச்சுவேஷன் அவ புரிஞ்சுக்கணும். சரி விடு, அதில் பேசி பேசி என்ன கிறுக்கம் ஆக்காத. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, சண்டை போட்டா. அதுக்கப்புறம் ஸ்ரீஜு மச்சான் சென்னையிலேருந்து ஸ்ரீஜு வந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்க இவ்வளோ ரெடி ஆக சொன்னேன். ரெடி ஆக சொல்லிட்டு அவர் ரெடி ஆகிட்டு இருந்தான். அந்த டைம் வந்து சென்னையிலேருந்து என்னோட ஃப்ரெண்டு வந்தான். எனக்கு கால் பண்ணான், மச்சான் எங்கே இருக்கேன்னு. அப்போ நான் ஏதாவது வீட்டில் தான் இருக்கேன் வாடான்னு சொன்னேன். அவன் உடனே அப்படியே கிளம்பி வந்துட்டான். அதுக்கப்புறம் உடனே ஒரு ஐடியா வந்துச்சு, சரி மச்சானை வச்சு ஒரு கண்டென்ட் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி அப்படியே நானும் அவனு மட்டும் அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒரு கண்டென்ட் வீடியோ அப்படியே ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதிவிட்டு அப்படியே தேவட்டியும் வச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே ஒரு கண்டென்ட் வீடியோ எடுத்தோம். ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் அது. எது ரிலேட்டடாக உள்ள அவேர்னஸ்ஸு?
ഫ്രണ്ട്സ്.
ஃப்ரெண்ட்ஸு வந்து அவ்வளோ மாப்பிள்ளை குடிக்க கூட்டிட்டு போறதா.
ആമാ, அப்படிதான், ശരിക്കും அப்படிதான்.
வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு. இனி அவன் பெண்ணு கட்டல, அவனுக்கு பெண்ணு கட்டி கொடுக்கணுமா?
ഞാനല്ലല്ലോ കണ്ടന്റ് ഉണ്ടാക്കിയ.
கைஸ், அவனுக்கு பெண்ணெல்லாம் கட்டி விடுங்க. ஜஸ்ட் எ கண்டென்ட். அவன் நல்ல நல்ல பையன், குடிக்க விட மாட்டான். நானும் குடிக்க மாட்டேன். ஓ, எல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு கைஸ். இனி என்ன கைஸ், பீரு மட்டும் அடிப்பேன், அதுவும் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ഇല്ല ഗായ്സ്, ഈ വയറ് കണ്ടാൽ നിനക്ക് അങ്ങനെ തോന്നുന്നുണ്ട്?
டேய், நான் ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் ஒன்னா கூட தான் இருக்கேன். நான் எப்படி குடிப்பேன்?
24 hours എൻ്റെ കൂടെയാ.
எங்க போகிறேன்? இன்னும் எங்கே போனேன்?
நீங்க எங்க போன?
ஆ, சும்மா வாயில வாரதெல்லாம் கள்ளத்தனம். என்ன சொல்லது. அதுக்கப்புறம் நல்ல மழை பெய்துட்டு இருந்துச்சு இன்னைக்கு. கைஸ், உங்க ஊர்ல மழை உண்டா இல்லையான்னு ஒன்று சொல்லுங்க, சரியா? எங்க எப்படி மழை கொஞ்ச நேரம் தானே பெய்யுது, கொஞ்ச நேரம் மழை பெய்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வந்து சாப்பிட போயிட்டோம். சாப்பாடு என்னது இன்னைக்கு?
ചോറ്, ബീൻസ് തോരൻ, പിന്നെ മോരുകറി ഉണ്ടായിരുന്നു.
ஆ ஆ
പിന്നെ അമ്മ എന്തോ ഒരു കറി വെച്ചതിന്റെ പേരെനിക്കറിയില്ല.
நான் அந்த சைடே போகல.
പിന്നെ മീൻകറി.
நான் அந்த சைடு போகல கைஸ். எனக்கு பழஞ்சி, கொஞ்சம் பழஞ்சி கிடந்துச்சு. என்னோட ஃபேவரட் பழஞ்சி தான். பழஞ்சியும் வச்சுட்டு பொரிச்ச மீன் வச்சுட்டு அப்படியே குழச்சிட்டு அப்படியே சாப்பிட்டேன். நல்லா இருக்கும். ரெண்டு தடவை அதுதான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் என்னன்னா, அப்படியே வந்துட்டு குழந்தைகிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே விளையாடிட்டு இருந்தோம். உடனே எங்களோட மேனேஜர் சார் அவரு கால் பண்ணுறாரு, மச்ச மாமி எங்கே இருக்கு, ஷூட்டு போடண்டாமான்னு. அப்படின்ன உடனே நான் சொன்னேன், சரி மச்சான் வா வா நம்ம அடுத்த கண்டென்ட் எடுப்போம்னு. அதுக்கப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் இங்கே கண்டென்ட் எதுவுமே இல்லை, என்ன எடுக்கலான்னு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தோம். அவர் வந்து காமெடி கண்டென்ட் பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு வந்து அந்த காமெடி ரியாக்ஷன்லாம் எனக்கு வராது. நம்ம வந்து இந்த ஃபேமிலி கண்டென்ட், கொஞ்சம் சீரியஸான கண்டென்ட்டு, கொஞ்சம் அவேர்னஸ், மோட்டிவேஷன், அந்த மாதிரி கண்டென்ட் தான் நமக்கு வரும். அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னேன், மச்சான் இப்போ ட்ரெண்டிங் ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுறான்னு. இல்லை எடுக்க இல்லை, ஏன்னா மனசில் அப்படியே தோணிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். என்னன்னா இப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, அதை வச்சு ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு அவங்ககிட்ட சொன்னேன். அப்போ வந்து சரி மச்சான், அவன் அப்படியே யோசிச்சுட்டு ஒரு கண்டென்ட் சொன்னான். அதை அப்படியே வந்து ரீல்ஸில் எடுத்துட்டோம். அது வேணால் சைடில் போடுறோம், இல்லைன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் செக் பண்ணுங்க, அதில் இருக்கும். அதுக்கப்புறம் வீடியோலாம் எடுத்துட்டு
പിന്നെ എറുവിൻ്റെ അടുത്ത്
தேவுட்டியோட ஆக்டிங் தான்.
സത്യமா എനിക്ക് ആക്ടിങ്ങേ വരാതെ. ഏട്ടൻ തിട്ടി തിട്ടും, ഡെയിലി തിട്ട്.
பின்ன என்ன, இது நம்மளோட ஒரு ஒர்க்கு, புரியுதா? ஒர்க்கில் சும்மா சோம்பேறியா இருக்கக்கூடாது.
ഞാൻ ഒരു കാര്യം പറയട്ടെ?
இல்ல நம்ம குடும்பத்துக்கு நம்ம சம்பாதிக்கணும்னா நம்ம தான் எஃபர்ட் போடணும், புரியுதா?
ഞാൻ ഒരു കാര്യം, ഇപ്പൊ എനിക്ക് വേറൊരു പ്രയോറിറ്റി ഉണ്ട് ഏട്ടാ. ഇപ്പൊ എനിക്ക്
ப்ரையாரிட்டி அது ஓகே தான். அந்த டைம் ஐரு என்ன பண்ணிட்டு இருந்தா? வீட்டுல அம்மா இருந்து அம்மா
അമ്മ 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 കിച്ചണിൽ പണിയെടുത്തോണ്ടിരിക്കായിരുന്നു.
அங்கதானே இருந்தாங்க பக்கத்துல. அவளை பார்த்துட்டு அவ ஹாலில் நடந்து விளையாடிட்டு இருந்தா, நம்ம அது பக்கத்துல நின்னோம். என்ன சொல்றது கைஸ், நீ வீடியோ எடுத்துட்டு நீ அந்த ஐரு கிட்ட இருக்க வேண்டியதானே. அங்க இருந்துட்டு என்ன சொல்றது, சும்மா நம்மளா போட்டு சண்டை போட்டுட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் வீடியோக்கு விழிக்கிறது போல. நீ எப்போ எல்லாம் வீடியோக்கு வர? இவ்வளோ காலை பிடிக்கணும்.
കാല് പിടിക്കണ, കാല് പിടിക്കണ, കാല് പിടിക്കണം.
എന്തിന് എന്തിന് പിടിക്കണം? பயங்கர ஆட்டிடியூடு, ஏதோ பயங்கர ஹீரோயின் நினப்பு ஒன்று சொல்லுதானே கைஸ். அதுக்கப்புறம் வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்களோட மேனேஜர் சாரு, என்னோட ஃப்ரெண்டு மச்சானோட அப்படியே ஸ்டுடியோவில் இருந்துட்டு வீடியோ எல்லாம் அப்படியே எடிட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் அப்படியே போஸ்ட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னது, அதுக்கப்புறம் மச்சான்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வழி அனுப்பிச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குழந்தைகிட்ட ஐரு குட்டி கிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னது, அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த இந்தியா பாகிஸ்தான் நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தேவுட்டி வந்து சாய் எடுத்துட்டு வந்தா. சாயை நேரமே எடுத்துட்டு வந்தா, குடிக்க லேட் ஆயிருச்சுல்ல? ஆ?
ഏട്ടന് ചൂട് ചായ കുടിക്കാൻ ഇഷ്ടല്ല.
சூடோட எடுத்துட்டு வருவா. சாயை கொதிச்சிட்டு இருக்கும்.
നമ്മൾ എന്തിനാ ചായ കുടിക്കുന്നത്? ചൂടോടെ ചായ കുടിച്ച് എന്താ പറയാ, ഒരു സ്ട്രെസ് റിലീഫ്.
எனக்கு அது பிடிக்காதும்மா.
അതിനല്ലേ ചായ കുടിക്കുന്നത്?
எனக்கு இந்த ஹாட் ஐட்டம் எனக்கு பிடிக்காது. எனக்கு எப்படியும் கூலிங்கா இருக்கணும்.
ഇത് ചായ തണുത്ത് വിറങ്ങലിച്ച് കൂൾ ഡ്രിങ്ക്സ് പോലെ ആയിട്ടാണ് ഏട്ടൻ ചായ കുടിക്കുക.
ஏன்னா அப்படிதான் பிடிக்கும் எனக்கு. நல்லா ஆறி நல்லா எனக்கு நல்லா தணுப்பா இருக்கணும். ஐஸ் கட்டை எல்லாம் அப்படியே கடிச்சு சாப்பிடுவேன் தெரியுமா?
അത് അയണിന്റെ കുറവ്.
<laughs> அதுக்கப்புறம் என்ன கைஸ், என்ன நடந்துச்சு?
அதுக்கப்புறம் പിന്നെ ഏട്ടൻ വീഡിയോ എടുക്കാൻ വിളിച്ചിപ്പോ.
ஆமா கைஸ், அதுக்கப்புறம் ஐருவா கொண்டு தூங்க வச்சுட்டா. நான் அப்படியே ஐருவா எழுப்பிட்டு அவளையும் கூட்டிட்டு வரலான்னு நான் அப்படியே பிளான் போட்டேன். இவ சம்மதிக்கல. இவ என்ன ஒரே திட்டு.
தூங்க விடலன்னா அவ அழுதுட்டே இருப்பா. അവക്ക് ദേഷ്യം ഉറക്കാൻ വിട്ടില്ലെങ്കിൽ.
சரி, தூங்கட்டு. இனிப்ப அவ எழும்புவா பாருங்க கைஸ்.
എഴുമ്പിട്ടുണ്ടോ?
அவ நேரமா தூங்கிட்டா எழும்பி வருவா. அவ தூங்குற டைம் எல்லாம் எத்தனை, ஒரு 9, 10 மணிக்கெல்லாம் தூங்கினான்னா காலம் வரை எந்த ஒரு தொல்லையும் இருக்காது.
9:30-ക്ക് ഉറങ്ങിയ ഇടയ്ക്ക് എണീക്കും, ഇടയ്ക്കിടയ്ക്ക് എണീക്കും.
இன்னைக்குதான் இன்னைக்கு நேரமா தூங்கிட்டா.
ചെയ്തിട്ട് അങ്ങനെ ഉറങ്ങും.
இன்னைக்கு எப்போ எழும்பி இருப்பா. கீழே அம்மா இருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் என்னது, ஐருவா தூங்க வச்சுட்டு நாங்கள் அப்படியே மேலே வந்துட்டோம். நான் இவளை கூப்பிட்டேன், வா நம்ம யூடியூப்ல ஏதாவது வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு. காலை பிடிக்க வச்சா கைஸ். இவ சொல்றா, நாளைக்கு நாளைக்கு எடுக்கலாம், நாளைக்கு எடுக்கலாம் ஏட்டா, நாளைக்கு எடுக்கலாம்.
Day in my life.
என்ன இது டே இன் my life இல்லையோ?
അങ്ങനെയല്ല ഏട്ടാ.
பின்ன?
രാവിലെ തൊട്ട് ഇപ്പൊ നമ്മൾ എണീക്കുന്ന.
அதன்னா நம்ம வந்து நம்ம வேற வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம்ல, இதெல்லாம் நம்ம ஒரு பிளான் இருக்கு, சூப்பரா போடலாம். இந்த வீடியோ மட்டும் தான் கைஸ் இப்படி. இனி அடுத்த டே 2ல இருந்து வேற லெவலில் வரும், மாஸ் பண்ணலாம், சரியா? ஆ okay guys, டே 1 வீடியோ இவ்வளோ தான் இன்னைக்கு. இனிதான் வீடியோ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு கீழே ஏதாவது சாப்பாடு இருக்கு. என்ன சாப்பாடு?
ചോറ്.
சோறா? கடையில் ஏதாவது வேண்டணுமா?
ഞാൻ ദോശ തിന്ന്.
நான் மந்தி சாப்பிடலான்னு இருக்கேன், ஆர்டர் பண்ணி.
ഡെയിലി ഞാൻ രാത്രി എന്തെങ്കിലും കഴിച്ചു കഴിഞ്ഞിട്ട് ഏട്ടൻ എന്തെങ്കിലും വാങ്ങിയിട്ട് വരും.
அப்ப எனக்கு மட்டும் வேண்டாம் மதியே. சரி, உனக்கு வேணுமா வேண்டாமா?
ഏട്ടന് വേണമെങ്കിൽ വാങ്ങ, ഞാൻ ദോശ തിന്നു.
சரி, தோசை எங்கே தோசை நான் ஏதாவது வாங்கி சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் கைஸ். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் நீ அந்த நியூஸை பார்த்துட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் திரும்ப நாளைக்கு உள்ள வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஈவினிங் டைமில் போட்டுடலாம், சரியா? அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன?
<laughs> ஓகே கைஸ், எங்களோட ஃபேமிலி, யூடியூப் ஃபேமிலி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் ஃபேமிலியும் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க.